தமிழ்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க! தமிழ்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க! மணமக்கள் வாழ்க! மணமக்கள் வாழ்க! மணமக்கள் வாழ்க!
பயணத்தை நான் தொடங்க முடியாது என்ற வரலாற்று அறிவு தெளிவு எங்களுக்கு வந்த பிறகு நாங்கள் முடிவெடுத்தோம். நாங்கள் இந்தியர்கள் அல்ல, நாங்கள் திராவிடர்கள் அல்ல, நாங்கள் தமிழர்கள் என்ற முடிவை எடுத்து திரள தொடங்கி அந்த திரட்சியில் எளிய பிள்ளைகள், ஒரு பின்புலமும் இல்லாத பிள்ளைகள், வாக்குக்கு ஒரு ரூபாய் காசு கொடுக்காது படிக்கிற பிள்ளைகள், அன்றாட தினக்கூலிகளின் மக்கள் படிக்கிற பிள்ளைகளை வேட்பாளர்களாக நிறுத்தி தானி ஓட்டுகிறவன் மகன், ஆடு மேய்க்கிற மாடு மேய்க்கிறவன் மகன், வேளாண் குடிமகன் மகன், மீன் பிடிக்கிறவன் மகன் பிள்ளைகளெல்லாம் நின்று இன்றைக்கு முப்பத்தாறு லட்சம் வாக்கை பெற்று மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக உயர்ந்திருக்கிறோம் என்றால் இது வரலாற்றில் ஒரு புரட்சி, ஒரு சாதனை. இந்த சாதனை சரித்திரத்தில் ஒரு மிகப்பெரிய படை தளபதியாக இந்த நாம் தமிழர் என்கிற அரசியல் படை தொடங்கப்பட்ட காலத்தில் இருந்து, அவன் படித்துக் கொண்ட காலத்திலிருந்து இந்த அண்ணன் Seeman இவன் பயங்கரவாதி, பிரிவினைவாதி, செப்பரேட்டிஸ்ட், ஆன்டி நேஷனலிஸ்ட் என்று ஆறு முறை என்னை தொடர்ச்சியாக சிறைபிடித்து ஒன்றரை ஆண்டுகள் சிறையில் வைக்கிற போது உடன் படித்தவர்கள், மிக நெருக்கமான சொந்தக்காரர்கள் என்னை சந்திக்க தயங்கிய போது எந்த தயக்கமின்றி அவன் நீங்கள் சொல்வது போல பிரிவினைவாதியோ பயங்கரவாதியோ அல்ல, என் உடன் பிறந்தவன், என் அண்ணன் என்று எங்களோடு ஓடி வந்து என்னோடு உறவாக ஒட்டி கொண்டவன் தான் என் உயிர் தம்பி வழக்கறிஞர். அன்றைக்கு இரண்டாயிரத்தி பதினொன்று மிக சின்ன வயதில் அவர் இருக்கும் போதே அவருக்கு நான் தேர்தலில் போட்டியிட அவருக்கு வாய்ப்பு கொடுத்தேன். நாங்கள் தொடர்ச்சியாக தோற்று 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 வருகிறோம். எதிரிகளிடத்தில் இல்லை, எங்களை பெற்றவர்களிடத்தில், எங்கள் உடன் பிறந்தவர்களிடத்தில், எங்கள் மாமன் மைத்துனிடத்தில் தான் தோற்கிறோம். அந்த தோல்வி பெற்ற தாய் தந்தையர் எங்களை செல்லமாக அடிப்பது போல எங்களுக்கு ஒரு வழியும் தருவதில்லை. ஆனால் மிகப்பெரிய வழியை காட்டிக் கொண்டிருக்கிறது. வலி தாங்காதவன் புண்படாதவன் பண்பட முடியாது. உளியின் வலி தாங்கிய தாங்காத கற்கள் சிலையாக முடியாது. அப்படி நான்கு முறை தோற்றும் இம்முறை மக்களை நம்பி, என் சொந்தங்களை நம்பி தனித்து போட்டியிடுகிற ஒரு அரசியல் பேரியக்கம் என்று வந்தால் அது நாம் தமிழர் கட்சி. அந்த அரசியல் படையிலே இம்முறை நாம் தமிழர் கட்சி சார்பாக என்னுடைய ஆருயிர் இளவல் இந்த திண்டிவனத்திலே என் தம்பி பேச்சு முத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே போட்டியிடுகிறார்.
அவன் தகுதியற்ற ஒருவனை கோடிட்ட இடத்தை நிரப்புவன் அல்ல, கொள்கையால் தான் நிரப்புவேன். அப்படி ஒரு கொள்கை தம்பியை, தகுதி வாய்ந்த தம்பியை நாங்கள் பொறுக்கு விதை மரபினர். பந்தலில் தோட்டத்தில் எத்தனை புடலங்காயும் காய்த்திருக்கலாம், ஆனால் எந்த புடலங்காய் மிக நீளமாக காய்த்து தொங்குதோ அதைத்தான் விதைக்கு விடுவான் வேளாண்குடி மகன். மரம் முழுக்க முருங்கைக்காயா இருக்கலாம், எந்த காயை விதைக்கு விட வேண்டும் என்று அவனுக்குத்தான் தெரியும். அப்படி பொறுக்கு விதை மரபினர்கள். அப்படி எத்தனை பேர் இருந்தாலும் வீரியமிக்க விதையை எடுத்துத்தான் வேளாண்குடி மகன் விதைப்பான். அப்படித்தான் இருநூத்தி முப்பத்தி நாலு பேரையும் இந்த தேர்தலில் இந்த வேளாண்குடி மகன் விதைக்கிறேன். அதில் ஒரு வீரியமிக்க விதைதான் என்னுடைய தம்பி பேச்சு முத்தவர்கள். அவருக்கு இணையாக, இல்லற துணையாக, உயிர் துணையாக வந்திருக்கிற சிற்றரசி அவர்கள் மிகவும் பெருமைக்குரியவர். இந்த அரங்கத்தில் இருக்கிறவர்கள் மட்டும் உங்கள் உறவினர்கள் அல்ல, உலகெங்கும் பதிமூணு கோடி தமிழ் மக்கள் உங்களுக்கு உறவாக இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் காலப்போக்கில் உணர்வீர்கள். என் தம்பிக்கு எந்த சூழலிலும் தோளுக்கு தோளாக துணை நிற்க லட்சக்கணக்கானவனுக்கு உடன் பிறந்தார்கள், மாமன் மைத்துனர்கள் பல பேர் நாங்கள் இருக்கிறோம் என்பதை இந்த அருமை சொந்தங்கள் நிறைந்திருக்கிற இந்த சபை அறையிலே அவையிலே நான் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டேன். ஆனால் காலையில் கிறிஸ்தவ அருள் தந்தைகள் ஏற்பாடு செய்த கிறிஸ்தவ மக்களோடு சந்திப்பு, அதை முடித்துவிட்டு திருப்பி அங்கிருந்து எங்கள் அப்பா மணியரசன் அவருடைய சந்திப்பு, கட்சிகார சந்திப்பு முடித்து சற்றும் தொய்வின்றி தொடர்ந்து பயணித்து வந்து இந்த இடத்திலே சற்று காத்திருங்கள் என்று இவ்வளவு நேரம் உங்களை எல்லாம் காக்க வைத்ததுக்காக நான் வருந்துகிறேன். சரியான நேரத்திற்கு வர வேண்டும் என்பதுதான், வரவில்லை என்றால் கடும் கோபத்தோடு கண்டிக்கிறேன். நானே காலதாமதம் ஆகிவிட்டது, அது என்னுடைய பிழை இல்லை, அது காலத்தின் பிழை. அது கொஞ்சம் மெதுவாக நகர்ந்திருக்கலாம், வேகமாக ஓடாமல் இருந்திருக்கலாம். அது ஒருவேளை கடிகாரத்தின் தவறோ என்னவோ, வழியை போட்டு அது அது அதனால இவ்வளவு நேரம் நீங்கள் எல்லாம் காத்திருந்தது எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. என்னுடைய என் தம்பி பேச்சுமுத்தையும் இணையர் சிற்றரசி அவர்களையும் நான் வாழ்த்துகிறேன். என்னுடைய எங்கள் தமிழும் அமுதும் போல, எங்களுடைய தமிழரும் அறமும் போல, என் தலைவன் பிரபாகரனும் அவனுடைய வீரமும் போல நீங்கள் இணைந்து வாழ வேண்டும். எல்லா நலமும் வளமும் பெற்று மகிழ்வுடன் நீண்ட நாட்கள் நீங்கள் வாழ வேண்டும் என்று நிறைந்த அன்பு கொண்டு வாழ்த்துகிறேன். என்னுடைய அன்பையும் என்னுடைய உயிர் துணையார் கயல்விழி காளிமுத்து அவர்களுடைய அன்பையும் இணைத்து உலகெங்கும் நம்மை நேசித்து நிற்கிற பல லட்சக்கணக்கான தமிழ் சொந்தங்களின் அன்பையும் வாழ்த்தையும் இணைத்து வாழ்கிறேன், வாழ்த்துகிறேன். வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள். நன்றி, வணக்கம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
தமிழ்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க! தமிழ்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க! மணமக்கள் வாழ்க! மணமக்கள் வாழ்க! மணமக்கள் வாழ்க!